Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் வீட்டில் கரப்பான் தொல்லை, பல்லி தொல்லை, எலி தொல்லை, அது மாதிரியே பெரிச்சாளி தொல்லையெல்லாம் இருக்குதுங்களா? கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவே இருக்கும். எந்த ஒரு கெமிக்கலுமே நம்ம ஆட் பண்ணாமல் நம்ம வீட்டில் நமக்கு ரெடி பண்ணக்கூடிய அருமையான ஒரு டிப்புங்க. குழந்தைங்க இருக்கிற வீட்டில் கூட நீங்கள் தைரியமாகவே ட்ரை பண்ணலாம். பெட்ஸ் எல்லாம் வளர்த்துறவங்களா இருந்தால் கூட நீங்கள் இது தைரியமாகவே ட்ரை பண்ணலாங்க. வாங்க நாம நேராக வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அப்போதான் அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே புகையில தாங்க எடுத்திருக்கேன். ரொம்ப பேருக்கு தெரிகிற ஒரு விஷயந்தான் இந்த ஒரு புகையிலோட ஸ்மெல்லு எலி, பல்லி, கரப்பான், அது மட்டுமே இல்லாமல் பெரிச்சாளிங்களுக்கெல்லாம் பிடிக்கவே பிடிக்காத ஒரு ஸ்மெல்லு. அது மட்டுமே இல்லாமல் நம்ம வீட்டில் ரொம்பவே இன்செக்ட்ஸ் தொல்லை, ஸ்பைடர் தொல்லை எல்லாம் இருந்துச்சுன்னா கூட நமக்கு பிரச்சனையே இல்லைங்க. புகையில நீங்கள் எடுத்துட்டு இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு நான் தான் இந்த அளவுக்கு புகையில கட் பண்ணது அதில் போட்டிருக்கேங்க. ஒரு கிளாஸ் அளவு தண்ணிக்கு இது தாராளமானது. ஒரு 4 பீஸு புகையில தான் நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதை நம்ம நல்லா ஒன்று கொதிக்க வச்சிடலாங்க. சாதாரணமாக இந்த புகையில கொதிச்சு வர அந்த தண்ணியோட ஸ்மெல்லு நிறைய பேருக்கு பிடிக்காது. அது மட்டுமே இல்லாமல் இந்த ஒரு சொல்யூஷன் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணும்போது அந்த ஒரு பேட் ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்காக வேண்டிட்டு நம்ம சும்மா தூக்கி போடுற நம்ம எலுமிச்சங்காய், எலுமிச்சை பழம்லாம் யூஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நம்ம அந்த தோலெல்லாம் சும்மா தூக்கி போடுவோம். இதுக்கப்புறமேட்டு அந்த மாதிரி பண்ணாமல் நீங்கள் உங்கள் ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி நான் எடுத்து வச்ச லெமனோட தோல் தாங்க நான் இந்த மாதிரி இந்த தண்ணியில் கட் பண்ணி போடுறேன். நம்ம ஃப்ரீசரில் வச்சதுனாலே அந்த தோல் பாருங்கள் நல்லா கட்டி ஆயிட்டுருக்கு. அவ்வளோதான், நம்ம இந்த ஒரு லெமன் தோலும் சேர்த்து நல்லபடியாக நம்ம கொதிக்க வச்சிடலாங்க. நல்லா அந்த கொதி வந்ததுக்கு அப்புறமேட்டு ஒரு 10 நிமிஷம் டைமுக்கு நீங்கள் லோ ஃப்ளேமில் போட்டு நல்லா ஒன்று அந்த ஒரு புகையிலையும் அது மாதிரியே லெமனோட தோலும் நல்லா வெந்து வர அளவுக்கு நீங்கள் ஒரு 10 நிமிஷம் டைமுக்கு கொதி வந்ததுக்கு அப்புறமேட்டு நீங்கள் லோ ஃப்ளேமில் போட்டு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோ தாங்க நமக்கு நம்மளோட சொல்யூஷன் இங்கே ரெடி ஆயிருச்சு. அவ்வளோ நல்ல எஃபெக்டிவான ஒரு சொல்யூஷன் தாங்க இது. அவ்வளோதான், நமக்கு இந்த டைமுக்கு நல்லா கொதி வந்துருச்சு. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த ஒரு சொல்யூஷன் நம்ம பாருங்க ஓரளவுக்கு ஒன்று ஆறுனதுக்கு அப்புறமேட்டு ஒன்று வடிகட்டி எடுத்துடலாங்க. நம்ம வடிகட்டி எடுக்கும்போது அந்த ஃபில்டரில் சேர்ற இந்த புகையில அது மாதிரியே லெமனோட தோலெல்லாம் நம்ம தூக்கி போடணும்னு அவசியம் இல்லைங்க. எலி பெரிச்சாளி எல்லாம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கிற இடத்துல நீங்கள் போட்டு வைக்கலாம். இல்லைன்னா செடிங்களுக்கு கீழெல்லாம் போட்டு விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சொல்யூஷன் ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சுங்க. இனி நாம் இது ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் தாங்க போட்டு யூஸ் பண்ண போகிறோம். எவ்வளோ நாள் வேணாலும் நம்ம இந்த ஒரு சொல்யூஷன் எடுத்து வச்சு பயன்படுத்திக்கலாங்க, கெட்டு போகாது. இந்த ஒரு சொல்யூஷன் வச்சு நீங்கள் உங்களோட kitchen, counter top, gas stove எல்லாம் க்ளீன் பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் அதுக்கப்புறமேட்டு கரப்பான் தொல்லை இருக்கவே இருக்காதுங்க. கேஸ் ஸ்டோப்பு அப்படி இல்லைன்னா உங்களோட அடுப்பு எல்லாத்துக்கும் மேலேயும் இந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நல்லா ஒன்று க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நைட்டு உங்கள் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமேட்டு இந்த வேலை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா நல்ல ஒரு மணமாகவே இருக்குங்க உங்கள் கிச்சன் எல்லாம். அதனாலேயே உங்களுக்கு கரப்பான் தொல்லை, பல்லி தொல்லை, கொசு தொல்லை எல்லாம் இருக்கவே இருக்காது. அது மட்டுமே இல்லாமல் இந்த மாதிரி சிங்க்லேயும் நீங்கள் இந்த ஒரு சொல்யூஷன் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டீங்கன்னா அந்த கிச்சன் சிங்க் பைப்பு வழி வர பிராணிங்க தொல்லையெல்லாம் உங்களுக்கு இருக்கவே இருக்காதுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டுமே இல்லாமல் நம்ம ஊரில் எல்லாம் ரொம்ப காலமாகவே செஞ்சு வர ஒரு நல்ல ஒரு டிப்பு தான் இந்த மாதிரி எலி பெரிச்சாளி எல்லாம் வர இடத்துல இந்த ஒரு புகையில இந்த மாதிரி பீஸாக கட் பண்ணி நீங்கள் போட்டு விட்டுக்கோங்க. அந்த ஒரு ஸ்மெல்லுனாலே எலி பெரிச்சாளி எல்லாம் உங்கள் வீட்டுக்கு பக்கம் கூட வராதுங்க. ரொம்ப சுலபமாக ஈஸியாக நம்ம வீட்டில் வர எலி பெரிச்சாளி தொல்லையெல்லாம் நம்ம இல்லாமல் பண்ணுறதுக்கு செய்யக்கூடிய ஒரு அருமையான டிப்பு தாங்க இன்றைக்கி நான் என் வீடியோவில் ஆட் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ண எல்லாருக்கும் ரிசல்ட்டு கிடச்சி ரொம்பவே நல்ல ஃபீட்பேக் போட்ட ஒரு அருமையான டிப்புங்க தாங்க இது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் கூட பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டுமே இல்லாமல் நல்ல நல்ல tips கூட நான் என் சேனலில் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.